Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றி உன்னிடத்தில் ஒரு செய்தியை எடுத்து வந்திருக்கின்றேன். மனம் முழுவதும் வேதனையோடு சந்தோஷங்களுக்கு இடமில்லாமல் வருத்தத்தை மட்டுமே உன் மனதில் வைத்துக்கொண்டு வாழ்ந்து வரும் உனக்கு ஒரு சந்தோஷம் செய்தியை எடுத்து வந்துள்ளேன். சில நிமிடங்களாவது என் குழந்தை சிரிக்கட்டும் என்று நடந்து நடந்த கொடுமையை உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கை துணைக்கு ஒரு கொடுமை நடந்திருக்கிறது. அந்த கொடுமையை பற்றி கேட்டால் சிறிது நேரமாவது வாய்விட்டு சிரிப்பாய். நிரந்தரமானது எல்லாம் இழந்துவிட்டு நிரந்தரமற்றதை தேடிக்கொண்டிருக்கின்றார் உன் வாழ்க்கை துணை. சொந்தமானதையெல்லாம் விட்டுவிட்டு சொந்தமல்லாததற்கு உரிமை கூறிக்கொண்டிருக்கின்றார் உன் துணை. வாழ்க்கை எப்படி நிம்மதியை அள்ளி கொடுக்கும்? உன்னிடம் இருப்பதில் குறை இருந்தாலும் தனக்கென இருப்பது எத்தனை பெரிது. அடுத்தவரிடம் அத்தனை அழகானது இருந்தும் அது உனக்கு பிரயோஜனம் இல்லை என்பது யாருமே இங்கே புரிந்து கொள்வதாக இல்லை. தன் கையில் இருப்பதின் மதிப்பு தெரியாமல் பிறர் கையில் இருக்கும் பொருட்களுக்குத்தான் இங்கே ஆசைப்படுகிறார்கள். அப்படித்தான் உன் வாழ்க்கை துணையும் நினைத்து வருகிறார். தன் கையில் இருப்பது தங்கமல்ல என்று பிறர் கையில் இருக்கும் தகரத்தை தங்கமாக நினைத்து தன்னுடைய சொந்தமான தங்கத்தை இழந்து வருகிறார் உன் வாழ்க்கை துணை. இப்படிப்பட்டவர்களுக்கு பாடம் கற்பித்து தானே வேண்டும். அதுதான் விதி. உன் வாழ்க்கை துணைக்கு பாடத்தை கற்பித்து கொடுத்து அதை தாங்க முடியாமல் தப்பித்தோம் துளையிட்டோம் என்று ஓடி ஒளிந்தாலும் வாழ்க்கை துணை துண்டை காணும் துணியை காணும் என்று ஓடி ஒளிந்தாலும் வாழ்க்கை துணை உன்னோடு வாழ்ந்து வரும் அந்த காலங்களில் தலை நிமிர்ந்து மதிப்பான வாழ்க்கையை வாழ்ந்தார். இப்போது அப்படிப்பட்ட வாழ்க்கையை எதிர்பார்க்கிறார். சிறிது நேரம் அமர்ந்து யோசித்தாலே வாழ்க்கையில் எது உண்மை என்பது புரிய வரும். ஆனால் இங்கே அதற்கெல்லாம் எங்கே நேரம் இல்லை. ஓ ஓடிக்கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை ஓடுவதை அனுபவித்து விடலாம் என்று எண்ணம், அனைத்தையும் அனுபவித்து விட வேண்டும் என்று ஆர்வம். அப்படி இருந்தால் நிம்மதியை இழந்து ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் தான் உன் வாழ்க்கை துணையை இப்போது நின்று கொண்டிருக்கின்றார். உன்னை தர த தகரமாக நினைத்துவிட்டு ஒரு தகரத்தை கையில் எடுத்திருக்கின்றார். அது அவரின் கையை பதம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை இப்போதுதான் உன் வாழ்க்கை துணைக்கு புரிய வருகிறது. தன் வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறது என்று. இதில் முடியும், அது எப்படி முடியும் என்ற உண்மை உன் துணை உன் துணைக்கு புரிந்ததால் தான் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றார். இந்த அன்பு நிலையில்லாத வாழ்க்கை என்று புரிந்துவிட்டார். நேற்று இரவு நிலையான வாழ்க்கை எது என்று அறிந்து கொண்டார். ஓடோடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன்னை தேடி அந்த நேரத்திற்காக நானும் நீயும் காத்திருக்கின்றாய் என்று தெரியும். காத்திருந்தது போதும், உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. உன் உறவு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். உன் வாழ்க்கை துணையை சுத்தப்படுத்தி உன் கைகளில் கொடுப்பேன். நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.